ஐந்தாம் தலைமுறை விமானமான M C A என்பதை பற்றி பார்ப்போம். உலக நாடுகளில் பெரும்பாலாக ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளையே நாடுகள் வைத்துள்ளன. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டாலும் ரஷ்யாவை எடுத்துக்கொண்டாலும் சீனாவை எடுத்துக்கொண்டாலும் அதிக அளவில் போர் விமானங்களை அவை தயாரித்து அதிக அளவில் வைத்துள்ளன நண்பர்களே. சீனாவை எடுத்துக்கொண்டால் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்துள்ளன. அவற்றில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு எண்களுக்கு மேலாக ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், அதாவது தாக்குதல் விமானங்களை வைத்துள்ளது. அதே போன்று அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலான ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளை வைத்துள்ளது. ரஷ்யாவும் அதே போன்று ஏராளமான ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளை வைத்துள்ளன நண்பர்களே. நமது நாடு சுமார் முப்பது ஸ்குவாட்ரன்கள் அளவிற்கான விமானங்கள் தற்போது நமது விமானப்படையில் உள்ளன. முப்பது ஸ்குவாட்ரன்கள் என்றால் சுமார் ஐநூறு எண்கள் விமானங்கள் நமது விமானப்படையில் இருக்கும் என்று கூறலாம் நண்பர்களே. இந்த விமானங்கள் அனைத்துமே பெரும்பாலும் நாம் வெளிநாட்டிலிருந்து வாங்கியது. தற்போதுதான் ஒரு முப்பத்தி ரெண்டு எண்கள் தேஜஸ் மார்க் ஒன் என்ற ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை நாம் நமது உள்நாட்டிலே தயாரித்து நமது விமானப்படையில் பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வகையிலான பார்த்தோமானால் சீனாவை எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு தாக்குதல் விமானங்கள் மட்டுமே வைத்துள்ளன. அதே போன்று பாகிஸ்தானும் நமக்கு சமமாக விமானங்களை வாங்கி வைத்துள்ளது. சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் பாகிஸ்தானின் விமானப்படை நமது விமானப்படையோட தரத்தில் மிக உயர்ந்ததாக இருந்தது. அதன் காரணமாகவே கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் ரஃபேல் விமானத்துக்கு ஆர்டர் செய்து உடனடியாக முப்பத்தாறு விமானங்களை நாம் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம் நண்பர்களே. ஆகவே இது சம்பந்தமாக பல ஆராய்ச்சிகள், பல விவாதங்கள் நடந்தபோது நமது விமானப்படையின் தரம் தாழ்ந்தால் பாகிஸ்தான் கூட நமது நாட்டை ஜெயித்துவிடும் என்ற ஒரு நிலை நிலவியதால் உடனடியாக நமது இராணுவமானது உள்நாட்டிலே தயாரிப்பதற்காக தேஜஸ் மார்க் ஒன்னிலிருந்து தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானத்தை தயாரிப்பதற்காக ஆரம்பித்தது. தேஜஸ் மார்க் ஒன் ஏக்கு அடுத்தபாக அடுத்தபடியாக தேஜஸ் மார்க் டூ விமானங்களும், அடுத்ததாக A M C A என்ற அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் என்பதனை தயாரிக்கவும் வேண்டிய திட்டங்கள் தீட்டப்பட்டு அவை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன நண்பர்களே. இந்த A M C A திட்டம் என்பது ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வகையைச் சேர்ந்தது, அதாவது ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று கூறப்படுகிறது. தற்போது இருக்கக்கூடிய தேஜஸ் மற்றும் சுகாய் தேர்ட்டி விமானங்கள், ஜாகுவார் விமானங்கள், மிரேஜ் டூ தௌசண்ட் விமானங்கள், இந்த விமானங்கள் எல்லாமே நான்காம் தலைமுறையை சேர்ந்தவை. இவற்றின் வேகமும் இவற்றின் செயல்திறனும் இவற்றின் பயன்பாடும் இவற்றில் உள்ள தொழில்நுட்பங்களும் மிக குறைந்த அளவே இருக்கும் என்று நாம் கருத முடியும். ஆகவே சீனா, ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தற்போது தயாரித்து அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ரஷ்யாவிடம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் என்ற ஐந்தாம் தலைமுறை விமானம் தற்போது தான் தயாரிக்கப்பட்டு சுமார் முப்பத்தாறு எண்கள் ரஷ்யா இந்த ஐந்தாம் தலைமுறை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் என்ற விமானத்தை பயன்படுத்தி வருகிறது. பாகிஸ்தான் ஜே டுவெண்ட்டி என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வெகு நாட்களாக சுமார் ஐந்து வருடங்களுக்கு மேலாக அது தனது இராணுவத்தில் சேர்த்து பயன்படுத்தி வருகிறது நண்பர்களே. இதுவரை ஜே டுவெண்ட்டி என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை சீனா முந்நூற்றி இருபது எண்களுக்கு மேலாக வைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அது தொடர்ந்து இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரித்து வருகிறது நண்பர்களே. இதோடு தற்போது ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ என்ற ஐந்தாம் தலைமுறை விமானம் மற்றொன்றையும், அது அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை விட மிக சிறந்தது என்றும் கூறிக்கொண்டு அதனையும் தற்போது அந்த நாட்டில் நடைபெறும் ஜுகாய் என்ற இடத்தில் நடைபெற்று வரும் ஏர்ஷோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியில் அது அனைத்து நாடுகளுக்கும் பார்க்கும் வகையில் அது எக்ஸிபிட் செய்துள்ளது நண்பர்களே. ஆகவே அந்த விமானங்களையும் J twenty J twenty விமானத்தை சீனா மற்ற நாடுகளுக்கு வழங்கவில்லை. ஆனால் இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய சீனாவின் விமானத்தை பாகிஸ்தானுக்கு தருவதாக அது ஏற்கனவே ஒப்பந்தம் செய்துள்ளது. ஆகவே பாகிஸ்தான் மிக விரைவாக ஐந்தாம் தலைமுறை விமானமான ஜே தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானத்தை சீனாவிலிருந்து வாங்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. அமெரிக்கா ஏற்கனவே ஜே டுவெண்ட்டி டூ ரேப்டர் என்ற முதல் தரமான உலகத்திலே முதல் தரமான ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பயன்படுத்தி வருகிறது. இந்த விமானம் மட்டும் எந்த நாட்டிற்கும் தனது தோழமை நாடுகளுக்கு கூட இன்று வரை அது ஏற்றுமதி செய்யவில்லை நண்பர்களே. ஆனால் அதற்கு பின்னர் தயாரித்து வெளியிடப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற ஐந்தாம் தலைமுறை விமானம் இது எஃப் டுவெண்ட்டி டூ விமானத்தை விட மிக சிறந்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த விமானத்தை பிரிட்டனுக்கு வழங்கியுள்ளது. அதே போன்று இஸ்ரேல் நாட்டிற்கும் ஜே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வழங்கியுள்ளது நண்பர்களே. துருக்கி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை கேட்டபோது துருக்கி சில பிரச்சனைகளை அமெரிக்காவிடம் செய்து கொண்டு வந்ததால் துருக்கி நாட்டிற்கு இந்த ஜே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை அமெரிக்கா வழங்க மறுத்துவிட்டது. ஆகவே இதன் காரணமாக கோபம் கோபம் கொண்ட துருக்கி தானாகவே முயன்று பிரிட்டனில் உள்ள சில நிறுவனங்களை சேர்த்து கொண்டு அவர்கள் ஒத்துழைப்புடன் கான் என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை இரண்டு விமானங்கள் தயார் செய்து ஒரு வருடகாலமாக அதை தொடர்ந்து சோதனை செய்து வருகிறது நண்பர்களே. அதே போன்று தென்கொரியா நாடும் அதுவும் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயார் செய்து அது முடிக்கும் தருவாயில் உள்ளது. ஆகவே இவ்வாறு மூன்று நாடுகள் ஏற்கனவே ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பயன்படுத்தி வரும்போது துருக்கியும் தென்கொரியாவும் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரிக்க முயன்று வரும் பொழுது நாம் மட்டும் அப்படியே நான்காம் தலைமுறை விமானத்தையும் நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமான ரஃபேல் போன்ற விமானத்தையும் பயன்படுத்தி கொண்டிருந்தால் நாம் நமது எதிரிகளை எதிர்த்து போரில் வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு சந்தேகம் வந்ததால் நமது அரசு சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாயினை இந்த வருடம் மார்ச் மாதம் ஹால் நிறுவனத்திற்கும் டிஆர்டிஓ நிறுவனத்திற்கும் ஆராய்ச்சிகள் செய்து உடனடியாக இந்த ஐந்தாம் தலைமுறை விமா விமானமான AMCA என்ற விமானத்தை உடனடியாக தயாரித்து முடிப்பதற்கு வேண்டிய உதவியை நமது அரசு செய்தது நண்பர்களே. நண்பர்களே, இந்த விமானம் ஐந்தாம் தலைமுறை விமானம் என்கிறோம். நான்கு புள்ளி ஐந்து ஜென்ரேஷன் அல்லது நான்காவது ஜென்ரேஷனுக்கும் இந்த ஐந்தாம் ஜென்ரேஷனுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன என்று பார்த்தோமானால், முதலில் இந்த விமானமானது குரூஸ் ஸ்பீடில் செல்ல வேண்டும். அதாவது ஒளியின் வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் செல்ல வேண்டும். அப்போதுதான் அது எதிரிகளின் தாக்குதலிலிருந்து சமாளித்து மிக வேகமாக அது திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. அதே போன்று ஸ்டெல்தி கேரக்டர், அதாவது ஒரு நாட்டின் ரேடாரின் கண்களுக்கு புலப்படாமல் அந்த நாட்டிற்கு உள்ளேயே சென்று அந்த நாட்டில் உள்ள முக்கியமான இலக்குகளை தாக்கி உடனடியாக திரும்பி மீள வருவது, இதை ஸ்டெல்தி கேரக்டர் என்று கூறுகிறோம். ஆகவே குரூஸ் ஸ்பீடு, அதிகமான ஸ்பீடு இருக்கக்கூடிய ஒரு வாகனமாகவும் ஸ்டெல்தி விமானமாகவும் இருக்க வேண்டும் நண்பர்களே. அடுத்ததாக சிறந்த ஏவியானிக்ஸ் மற்றும் ஏஐ சிஸ்டம் இவை அனைத்துமே இந்த விமானத்தில் இருக்க வேண்டும். நான்காவதாக ரேடார் கிராஸ் செக்ஷன் என்று கூறுவார்கள். அதாவது நமது விமானம் பறந்து செல்லும்போது எதிர்நாட்டின் விமானங்களுக்கு புலப்படாத அளவிற்கான டிசைன்கள் செய்யப்பட்டு அந்த டிசைனின் அடிப்படையில் விமானங்களை தயாரிப்பது. நமது நாட்டில் advanced electronically scanned array of radar A E S A என்று கூறுவார்கள். இந்த ரேடாரை பயன்படுத்தி ஐந்தாம் தலைமுறை விமானத்தை இந்த ரஷ்யா, சீனா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் செய்துள்ளன நண்பர்களே. இந்த விமானங்கள் முழுவதுமாக ஸ்டெல்தி கேரக்டர், அதாவது ஒளிந்து சென்று தாக்கக்கூடிய தன்மையை தான் நாம் ஸ்டெல்தி கேரக்டர் என்று கூறுகிறோம் நண்பர்கள். நமது AMCA திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது.
ஆய் நமது AMCA திட்டமானது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆண்டுகளில் டிசைன்களை வடிவமைக்க ஆரம்பிக்கப்பட்டது. டிஆர்டிஓ நிறுவனமும் ஹால் நிறுவனமும் சேர்ந்து, இதோடு ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி என்ற ஏடிஏ என்ற ஒரு நிறுவனமும் உள்ளது. இந்த மூன்று நிறுவனங்களும் சேர்ந்து இந்த AMCA திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது நண்பர்களே. இந்த AMCA திட்டத்திற்கான விமானத்தின் டிசைன் முடிவானவுடன் இந்த டிசைனின் தொடர்பாக எந்தெந்த இடத்தில் என்ஜின்களை வைக்கலாம், எந்தெந்த இடத்தில் ஆயுதங்களை வைக்கலாம், எந்த இடத்தில் பைலட் இருக்கலாம், எந்தெந்த இடத்தில் குண்டுகளை வைக்கலாம் போன்ற அனைத்து வகையான ஸ்கெட்ச் லே அவுட்டு முடிந்த பின்பு இதனை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நமது விமானப்படைக்கும் அரசுக்கும் நமது ஹால் நிறுவனம் காட்டியது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த AMCA வடிவமைப்பினை நமது விமானப்படை ஒத்துக்கொண்டது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இதன் வேலை மிக துரிதமாக செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. ஏற்கனவே உள்ள திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாம் AMCA திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட முதல் விமானத்தை வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் பல காரணங்களால் இது பிளான் சற்று தள்ளிக்கொண்டே வந்தது. தற்போதுள்ள திட்டத்தின்படி திட்டத்து தற்போது உள்ள திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி தற்போது உள்ள திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் முதல் விமானம் பறக்க விடப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதாம் ஆண்டுகளில் இந்த விமானங்கள் நமது விமானப்படையில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நமது ஹால் நிறுவனமும் டிஆர்டிஓ நிறுவனமும் மிக துரிதமாக செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆகவே இந்த வகையில் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை நாம் உடனடியாக தயார் செய்து நமது விமானப்படையில் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி இல்லாத சமயத்தில் சீனா நம்மளை மீண்டும் மிரட்டக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். தற்போது அமைதியாக சென்று விட்டது, இனி எந்த தகராறும் இந்தியாவுடன் செய்யாது என்று நாம் கூறிக்கொள்ள முடியாது நண்பர்களே. ஏனென்றால் ட்ரம்ப் தற்போது அமெரிக்காவின் பிரசிடண்டாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத வாக்கில் அவர் பதவியேற்பார் என்று தெரிகிறது. ட்ரம்ப் இந்தியாவுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்ற பல ஊடகங்களும் பல வல்லுநர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அப்போது சீனாவிற்கு நம்மீது மறுபடியும் ஒரு காழ்ப்புணர்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஏனென்றால் சீனா என்றாலே திரு ட்ரம்ப் அவர்களுக்கு பிடிக்காது. அந்த சமயத்தில் சீனா நம்மை பயங்காட்டுவதற்காக, பிரச்சனைகள் செய்வதற்காக மறுபடியும் அவர் திரு ஷி ஜின்பிங் அவர்கள் மறுபடியும் நமது நாட்டிற்கு தொந்தரவு கொடுக்கக்கூடும். ஆகவே மிக விரைவில் நாம் இந்த AMCA திட்டத்தினை துரிதப்படுத்தி அதில் விமானங்களை மிக விரைவாக உற்பத்தி செய்வதற்கு வேண்டிய அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நமது அரசு எடுத்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.